இந்த ஒரு வாரம் மட்டும்தான் இவங்க அமைச்சர்களாக இருக்கட்டும், முழு தமிழ்நாடு சட்டமன்றமாகவே இருக்கட்டும், இந்த ஒரு வாரம் மட்டும்தான் விக்கிரவாண்டி அவர்களுடைய சொந்த ஊர். அதுக்கப்புறம் யாரும் விக்கிரவாண்டியை கண்டு கொள்ளவே போறதில்லை. நாங்க தான் இந்த ஊர் மாவட்டத்துக்காரங்க, நாங்க தான் பார்த்துக்க போறோம். வேற என்ன, நாங்க தான் இங்க இருக்கிறோம், எல்லாமே இங்கே தான் நாங்க இருக்கிறோம். எங்ககிட்ட என்ன எல்லாம் முடியுதோ அதை கண்டிப்பா நாங்க செய்ய தயாராக இருக்கிறோம்.
நேற்று அன்புமணி ராமதாஸ் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அந்த தொண்டர்கள் யாருமே வந்து திமுக பிடிச்சு வச்சுட்டாங்க, யாருமே உடலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. திமுக அமைச்சர்கள் வந்து செஞ்சுட்டு வராங்க, பணம் கொடுத்து மக்கள்லாம் கூட்டிட்டு போறாங்க.
ஆமா, அது நேற்று எல்லா செய்தியிலையும் அது ஃப்ளாஷ் ஆயிருந்தது, நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். அது அது நடந்து கொண்டு தானே இருக்கிறது. அதனால அதை உண்மையை அந்த வெளிக்கொண்டு வந்த ஊடகத்தாருக்கு ரொம்ப நன்றி.
துரைமுருகன் அவர் வந்து மேடம் அடிக்கிறது தான் பாமகோட வேலை, அதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நக்கலாக பேட்டி கொடுக்குறாரு. அதை பற்றி உங்களோட கருத்து?
அவர் அமைச்சர் அவர்கள் பெரியவர்கள், அவர்கள் சொல்றதுக்கு நாம் எப்படி கருத்து சொல்ல முடியாது, அவருடைய கருத்து. அப்படி இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. இவங்க எல்லாருக்குமே தெரியும். 108 ஆம்புலன்ஸ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த திட்டங்களை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சியும் அதனுடைய அமைச்சர்களும். தமிழ்நாடு முழுக்க எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கு வேணா ட்ரெயின் விட்டுருக்குறாங்க. அதை கொண்டு வந்ததும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அமைச்சர்கள் தான். அதனால நாங்க பெருமையா சொல்லிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதை வந்து மற்றவர்கள் சொல்ல நீங்க எல்லாம் தான் சேர்ந்து சொல்லணும்.
மேடம், சாதிவாரி கணக்கெடுப்பு தான் பிரதானமாக பாமக கோரிக்கை. அது திமுக தரப்புல என்ன பண்றாங்க, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தேவையான தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம், அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக அவசியம் எடுக்க வேண்டும். இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் சில நாட்களில் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கவில்லை என்றால் நம்மளுடைய 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. எல்லாருக்கும் தெரியும், 50% மேல் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன், ஒரு சட்டமாக இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% இடஒதுக்கீடு இருக்கிறது. அதை வந்து யாராலையுமே தடுக்க முடியாது. ஏன்னா அதை 9th ஷெட்யூல்ல அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தான் அதை வந்து 9th ஷெட்யூல்ல சேர்த்தாங்க. 9வது அட்டவணை எது 9th ஷெட்யூல்ல சேர்க்கிறாங்களோ அதை வந்து அதாவது உச்ச நீதிமன்றமோ நீதிமன்றங்களோ அதை வந்து தடை செய்ய முடியாதுன்ற ஒரு சட்டம் இருக்கிறது. ஆனா அதையும் மீறி நிறைய பேர் கேஸ் போட்டிருக்கிறாங்க. இப்ப அந்த கேஸ் வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்ததுன்னா தமிழ்நாட்டுல ஒருவேளை அதை தடை செய்து விட்டார்கள். எந்த முகாந்திரத்துல தடை செய்ய முடியும் தெரியுமா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை, அப்புறம் எப்படி நீங்க 69% இடஒதுக்கீடு தருகிறீர்கள் என்று உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டால் அந்த இடஒதுக்கீடு தடை செய்யப்பட்டு விடும். அப்ப எப்படி படிப்பாங்க கிராமத்துல இருந்த ஏழை மக்களும்? 69% இடஒதுக்கீடு இருக்கத்தோடு தான் இவ்வளவு பேர் படிக்கிறாங்க வராங்க. இதுல அது கூட இல்லைன்னு வச்சுங்க, படிக்கவே மாட்டாங்க. பாவம், இன்னும் குடிச்சிட்டு கிடிச்சிட்டு கிராமத்துல வேலை இல்லாம இருப்பாங்க. 69% இடஒதுக்கீடுக்கே இப்ப வந்து ஒரு கத்தி மாதிரி தலையில தொங்கிட்டு இருக்குது. அந்த கேஸ் வர போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்ப ஜட்ஜுங்க கேட்க போறாங்க, ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல, எப்படி எந்த முகாந்திரத்துல நீங்க 69% இடஒதுக்கீடு கொடுக்குறீங்கன்னு அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல நான் சொல்லுவாங்க. அப்ப அதுக்குள்ள நடத்தி முடிச்சிருக்கணும், ஒரே மாசம் நடத்தி முடிச்சிடலாம். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பெரிய கஷ்டம் கிடையாது. இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, இவ்வளவு உள்கட்டமைப்பு இருக்குது. ஒரே மாதத்தில் நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து விடலாம். முடிச்சுட்டா நம்ம சொல்லலாம்ல, இவ்வளவு பேர் பிசி இருக்கிறாங்க, இவ்வளவு எம்பிசி இருக்கிறாங்க, இவ்வளவு பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, இவ்வளவு இடஒதுக்கீடு அதற்காக தான் கொடுத்திருக்கிறோம். இத மாதிரி ஒரு கேள்வி எழும்பொழுதுதான் அன்னைக்கு வந்து அரசு அதிகாரியாக இருந்த அம்பா சங்கர் அவர்கள் தெரு தெருவாக இந்தியாலே அது மாதிரி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டுல கொண்டு வர்றாங்க அம்பா சங்கர் கமிஷன் சொல்லிட்டு தெரு தெருவாக போய் அவர் வந்து சென்சஸ் மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை வந்து தரவு கொடுக்குறாரு. எதுக்கு 50% இங்க வந்து அப்ப 50% பிசிக்கு எப்படி கொடுக்குறீங்கன்னு கேள்வி வருது. அந்த 50% பிற்படுத்தப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னதுனால்தான் 50% பிசி இடஒதுக்கீடு நம்ம கிடைக்குது நமக்கு. அது அப்படியே நிலைச்சு நிக்குது. ஸோ அன்னைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து எவ்வளவு நாள் ஆகுது பாருங்க. அது 1960ஸ்ல பண்றாங்க. இன்னைக்கு எடுத்தே ஆகணும், நம்ம அந்த கட்டாயத்துல இருக்கிறோம். இல்லைன்னா இந்த 69% இடஒதுக்கீடு கூட பிரச்சனை தான். நன்றி.